சிவசிவ. திருவாசகம் சிவபுராணம் இருபதாவது வரி, முந்தை வினை முழுதும் மோய உரைப்பணியான் என்பது அந்த வரி. இது மோயவா, வினை முழுதும் மோயவா ஓயவா என்பதில் பலருக்கு ஐயப்பாடு இருக்கிறது. ஓய என்றால் ஓய்ந்தால் அது மீண்டும் வர வாய்ப்பு உண்டு. மோய என்றால் சுத்தமாக அற்றுப்போதல், வருத்த விதை போல் அற்றுப்போதல், நீங்குதல் என்று பொருள். வினை மூலகன்மம் எப்பொழுதும் இருக்கும், அதில் ஏற்றப்பட்ட வினை வருத்த விதை போல் ஆகிவிடும், அதற்குத்தான் அது பொருள். மோய என்றால் மோசனம் என்ற வட சொல்லிலிருந்து வந்த திரிபு என்பது உரையாசிரியர்களுடைய குறிப்பு. முந்தைய வினை முழுதும் என்றால் சங்கீத வினை மட்டுமா என்றால், சங்கீத வினை என்றால் ஏற்கனவே, அதாவது நாம் அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய மூட்டை, அதிலிருந்து தான் பிராரப்த வினையாக நல்வினை தீவினைகளை பெருமான் ஏற்றி ஆயுளை நிர்ணயித்து தம்மை நோக்கி வரக்கூ செலுத்தக்கூடிய பக்குவத்தோடு ஏற்றுகிறார். அப்போ என்னென்னா, இந்த பிராரப்த வினை என்று நுகர்வதற்காக கொண்டு வந்ததும் இதுவரை நுகராமல் இருக்கிறோம்ல, அது வந்து அந்த சங்கீத வினையோடு வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். ஆக முந்தை வினை என்றால் இதுவரை நுகராத பிராரப்த வினையும் முன்னதாக உள்ள சங்கீத வினையும் இரண்டும் சேர்த்துதான் என்று ஒரு பொருள் கொள்வதுதான் வந்து உயர்ந்த பொருள் என்பதை அன்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிராரப்தம் சிறிதளவு தாக்கினாலும் இறைவனோடு அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பத்திற்கு ஒரு இடையீடு வந்துவிடும். அதனால் பிராரப்த வினையும் தாக்காது, இதுவரை அனுபவிக்காத பிராரப்த வினையோடு முந்தை வினையாகிய சங்கீத வினையும் நம்மை தாக்காது என்பதை பொருள் கொள்ள வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.